Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஸ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகாலேருந்து ஒரு டிஷ்ஷு. இது வந்து ரைஸ் கூட கலந்து சாப்பிட்றதுக்கு நம்ம பருப்பு பொடி, தேங்காய் பொடி, கருவேப்பிலை பொடி மாதிரி இது ஒரு பொடி. இது நீங்கள் அரைச்சி வீட்டில் ஏர்டைட் பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா, பர்டிகுலராக பேச்சுலர்ஸ், ஹஸ்பண்ட் அண்ட் வேலைக்கு போகிறவங்களுக்கு வெறும் சாதம் வடித்து ஒரு தாளிப்பு போட்டு இந்த பொடியை கலந்து சாப் கலந்து எடுத்துகிட்டு போயிடலாம், இல்லை கலந்து சாப்பிட்டலாம். அந்த மாதிரி ஒரு ஃபென்டாஸ்டிக் ரைப்பு. அவங்க வந்து இந்த சித்ரானன்ற பேரில் நிறைய ரைஸ் பண்ணுவாங்க. அதில் இந்த கறி பொடி ரைஸ்னு ஒன்று பண்ணுவாங்க. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் lunch டயத்தில் ஒரு ஒரு நாளைக்கு அவங்க ஸ்பெஷல் வெரைட்டி ரைஸ் போடும்போது ஒரு நாளைக்கு இந்த ரைஸ் வரும். ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரோட்டீன் ரிச்சு ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு பொடி, கறிப்பொடி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம எண்ணெய் போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம வறுக்க போகிறோம். வறுத்து அதை ஆறுனதுக்கப்புறம் அதை பொடியாக்க போகிறோம். பொடியாக்கினதுக்கப்புறம் நான் வந்து உங்கள் சாதம் வடித்து வச்சுருக்கேன். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஒரு அழகு சாதம் இந்த மாதிரி உதிரு உதிராக வடித்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தில் உங்களுக்கு அந்த நான் சாதத்தில் இந்த பொடியை கலந்து உங்களுக்கு அந்த சாதமும் கலந்து காட்டுறேன். ப்ரீ ப்ரிப்பரேஷன் சாதம் மட்டும் ஒரு அழகு சாதம் உதிரு உதிராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு பொருளாக போட்டு ஸ்லோ டு ஸ்லோ ஃப்ளேமில் நல்ல செவக்க வறுக்கணும். பொடி கருகக்கூடாது, அதாவது இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே கருகக்கூடாது. அதே மாதிரி நான் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இன்க்ரீடியன்ஸ் சேர்க்க போகிறேன். ஸோ அந்த இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட்டை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அந்த மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த பொடி வந்து கரெக்டான ஃப்ளேவரில் இருக்கும். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டெடுத்து நான் ஃப்ளேமை வந்து ஸ்லோ பண்ணிடுறேன். எங்கிட்டக்க ஒரு கப்பு, நீங்கள் எந்த மெஷர்மெண்ட் வேணால் எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு, இது வந்து ஒரு கப்பு இரநூத்தம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன், சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு கப்பு வந்து one twenty five grams கடலைப்பருப்பு, நூற்றி இருபத்தஞ்சு கிராமில் பாதி துவரம்பருப்பு.
அதுக்கு வந்து one twenty five அதாவது ஒரு கப் நீங்கள் எடுத்துட்டுருங்க,
எந்த மெஷர்மெண்ட்டை வேணால் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நீங்கள் வந்து துவரம்பருப்பு எடுத்துட்டீங்கன்னா மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் அரை அரை கப்பு.
இதை சேர்த்துருங்க.
நான் வந்து இப்போ கடலைப்பருப்பு அரை கப்பு, பாசிப்பருப்பு அரை கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு. இதை நல்லா வறுத்துருங்க. இதில் கொள்ளு, கொள்ளு வந்து அரை கப்பு, கோதுமை கோதுமை வந்து அரை கப்பு.
லோ டு மீடியம் வச்சு இதெல்லாம் நல்லா சவக்க வருங்க. கோதுமெல்லாம் வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் பொறுமையாக வருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வெந்தயம், நான் எட்டு பேடிகை சில்லி இல்லைன்னா காஷ்மீர் மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கருவேப்பிலை, கருவேப்பிலை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் அலம்பி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். நான் அந்த இடத்துல கொப்பரை தேங்காய், கொப்பரை தேங்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். அது ஒரு கப்பு. நான் ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், சின்னதாக ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட். ஓ நான் நல்லா செவக்க வறுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா செவக்க வறுத்துருக்கேன். ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பாத்திரத்தில் ஒரு இதில் போலில் மாற்றிடுங்க. ஓ இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். இது வந்து பீங்கான், ஒரு பீங்கான் பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இதை நல்லா ரூம் டெம்பரேச்சர் ஆகி நல்லா ஃபுல்லாக ரூம் டெம்பரேச்சர் வந்துடணும். அது வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. இது அரைக்கும் போதும் பார்த்து அரைக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கோதுமைலாம் நல்லா கோதுமைலாம் வறு வறுபடுறதுக்கு டைம் ஆகும். ஸோ வாயில் போட்டு பாருங்கள், அந்த கரகரப்பு தன்மை தெரியணும். அதாவது ஒன்றே ஒன்று எடுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் வாயில் போட்டு பாருங்கள். கரகரன்னு இருந்ததுன்னா ஓகே, அதுதான் பக்குவம். அந்த பக்குவம் வர வரைக்கும் வறுத்துட்டு ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஃபைன் பொடி அரைச்சி. இப்போ நம்மளோட இந்த பருப்பெல்லாம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் ரெண்டு மூணு பேட்சாக போட்டுக்கிறேன்.
ரெண்டு மூணு பேட்சாக போட்டுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு ஃபைனலாக காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு பதம். நம்ம பருப்பு பொடி, தேங்காய் பொடி, கருவேப்பிலை பொடியெலாம் அரைப்போம்ல, அதே பதம் தான். நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஒரு பேட்ச் அரைச்சி அரைச்சிருக்கேன். அடுத்து இன்னும் ரெண்டு பேட்ச் வரும், அரைச்சிட்டு காட்டுறேன். நம்மளோட கறி பொடி இந்த மாதிரி நல்லா பிரித்து வச்சுக்கோங்க. இது ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, இது சாதம் மட்டும் இல்லை, நீங்கள் எதான நல்லா ரோஸ்ட் பண்ணுறீங்களான்னா காய் அதுக்கு மேலே கூட டாஸ் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப ஃப்ளேவரிங்காக இருக்கும். வாங்க, இந்த பொடியை வச்சு நான் ஒரு சாதம் கலந்து காட்டுறேன். அது வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கு எடுத்துன்னு போகலாம், இல்லை வீட்லேயே சுட சுட செஞ்சு சாப்பிட்லாம். ஜஸ்ட் ஒரு அப்பளம் இருந்தால் போதும். இந்த பொடியை வச்சு ஒரு சாதம் கலந்து காட்டுறேன் பாருங்கள். நான் ஸ்டவ் பற்ற வச்சு நம்ம இந்த வறுத்த கடாயே வைக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த சின்ன ஸ்பூனில் ரெண்டு டீஸ்பூன் நெய். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டுடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா கிராக்கில் ஆகட்டும். கடுகு நல்லா கிராக்கில் ஆகுது. ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கலத்த கடலைப்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். நான் வந்து ஒரு அரை கப்பு வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பத்து முந்திரி பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா செவக்க வறுத்துருங்க. இப்போது நம்மளோட போட்ட பருப்பெல்லாம் நல்லா செவந்துடுத்து அந்த ஸ்டேஜில் நம்மளோட பொடி இருக்குல்ல, ஒரு ரெண்டு டீஸ்பூன் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்மளோட வடித்த சாதம் இருக்குல்ல, சாதம் பார்த்தீங்களா எவ்வளோ உதிர் உதிராக இருக்குன்னு, அந்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த சாதத்துக்கு கொஞ்சமாக நான் உப்பு போட்டுக்கிறேன். இன்னொரு டீஸ்பூன் பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இந்த பொடி உப்பு இந்த சாதத்தில் சேர்த்துக்கிறதுலாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. நான் பண்ண மெஷர்மெண்ட்டு கரெக்டாக இருக்கும். நான் இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம கறி பொடி வச்சு செஞ்ச ஒரு சாதம் தயாராகிடுது. Fantastic recipe. பசங்களுக்கு ஸ்கூல் திறக்க போகுது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு டப்பாவில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை ஈஸி. வெறும் சாதம் மட்டும் வடித்தா போதும். காலையில் பொடி இருந்ததுன்னா ஜஸ்ட்டு குழந்தைங்களை கலந்து கொடுத்து அனுப்பிச்சிடலாம். அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒர்க் வேலை வேலைக்கு போகிறவங்களும் இந்த ரெசிபி உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சப்போஸ் இது வந்து நிறைய இருந்ததுன்னா நீங்கள் வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எந்த காய் பண்ணாலும் மேலே ஒரு ரோஸ்ட் பண்ணும்போது மேலே ரெண்டு டீஸ்பூன் தூவி எடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரோட்டீன் ரிச் ஒரு டிஷ் இது. நம்மளோட கறி பொடி வித்து ஸ்பெஷல் ரைஸ் தயார். நம்ம கர்நாடகா ஸ்டைலில் ஒரு ப்ரோட்டீன் ரிச் கறிப்பொடி பண்ணியிருக்கோம். அந்த கறிப்பொடி வச்சியே ஒரு ரைஸும் கலந்து காமிச்சிருக்கேன். ஒரு அருமையான ரெசிபி. நான் எந்த மாதிரி இங்கிலீஷ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.